அவன் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் நம்ம பையங்க. அதுக்காக உடனே அவனை மன்னிச்சு ஏத்துக்கோங்கன்னு சொல்லல. நம்ம வீட்ல இருந்து யாரும் வரலனா அவன் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டான். எல்லாரும் போக வேண்டாங்க. யாராவது ஒரு ஆளாவது நம்ம வீட்ல இருந்து போய் அந்த கல்யாணத்தை நடத்தி வைப்போங்க. இவ்ளோ பெரிய குடும்பத்துல பிறந்துட்டு யாரும் இல்லாதவன் மாதிரி அவன் தனியா நிக்கணுமா? அது அவனுக்கு எப்படி இருக்கும்?
கிருஷ்ணா, இத பத்தி இந்த வீட்டுல யாரும் பேச வேண்டாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப பேசினா என்ன அர்த்தம்?
அது எப்படி மாப்பிள்ள பேசாம இருக்க முடியும்? நீங்க ஈஸியா சொல்லிருவீங்க அவன் என் புள்ள இல்லைன்னு. அது சில பேருக்கு சௌகரியமா தான் இருக்கும். ஒரு இடம் காலி ஆகுது இல்ல, அதுக்காக தான்.
அத்த,
நீங்க பண்றது அப்படிதான் மாப்பிள்ள இருக்கு. ஊர் உலகத்துல நடக்கிறத தப்பா அவன் பண்ணிட்டான், அதுக்காக மொத்தமா தலைமொழிகிடுவீங்களா? அர்ஜுன் கல்யாணம் மட்டும் எப்படி கோலாகலமா நடந்துச்சு, அந்த மாதிரி பண்ணுங்கன்னு நான் சொல்லல. நம்ம குடும்பத்துல யாருமே போகலைன்னா அது எப்படி? அவன் வாழ்க்கையை இழந்து போய் நடுரோட்ல நிக்கணுமா? அது உங்களுக்கு சந்தோஷமா?
அத்த, உங்க பேரன் கல்யாணத்துக்கு நீங்க வேணா போங்க, யாரும் தடுக்க மாட்டோம். ஆனா என் வீட்டுல இருந்து யாரும் வர மாட்டாங்க, அவ்வளவுதான்.
அப்பா, அஜய்க்காக இல்லைனாலும் அந்த பொண்ணுக்காக.
அர்ஜுன், அந்த சக்கரவர்த்தி நான் அந்த கல்யாணத்துக்கு வரணும், அதை வச்சு என்ன அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். என்ன அங்க போக சொல்றியா?
நீங்க போக வேண்டாங்க. நானாவது.
ஒரு தடவை அவமானப்பட்டது மறந்து போச்சா? வேண்டாம் கிருஷ்ணா, தனியா முடிவெடுக்க தெரிஞ்ச அவனுக்கு வர பிரச்சனையை தனியா சமாளிக்கவும் தெரியணும். இத பத்தி இனிமே இந்த வீட்டுல யாரும் பேச வேண்டாம்.
ஐயோ, இந்த குடும்பத்துல இவ்ளோ அநியாயம் நடக்குது, இத கேக்குறதுக்கு யாருமே இல்லையா? ஏண்டி, நீ பெத்ததுல ஒன்னாவது நிம்மதியா வாழுதா? யோசிச்சு பாரு. எல்லார் வாழ்க்கையிலயும் பிரச்சனை தான். ஆனா மத்தவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா தானே இருக்காங்க. உன் பிள்ளைங்களுக்கு மட்டும் ஏண்டி இப்படி நடக்குது?